தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே இறைவன் நம்மை இந்த தவத்திருநாளின் இரண்டாவது வாரத்தை காண ஆசீர்வதித்திருக்கின்றார். சிறப்பாக நம் ஒவ்வொருவரையும் இறை திருவழிபாட்டிலே முழுமையாக பங்கேற்க பல்வேறு விதமான நன்மைத்தனங்களால் நம் கால சூழ்நிலையை கொடுத்து அபரிவிதமாக ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். இந்த நேரத்திலும் கூட ஒரே குடும்பமாக அவர் பாதத்திலே அமர நமக்கு வழிவகை செய்திருக்கின்றார். அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதித்து நன்றி செலுத்துவோம். இன்னும் சிறப்பாக இந்த நாளின் பல்வேறு விதமான திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் நம்மை நாமே புதுப்பித்து கொள்ள இந்த மனமாற்றத்தின் காலத்தில் தியானங்கள், மறையுறை சிந்தனைகள், திருப்பயணங்கள், ஒருத்தல்கள் இவற்றின் வாயிலாக நம்மை புது புது பொலிவிற்கு அழைத்து மாற்றத்திற்கு நம்மை அழைத்து வந்திருக்கின்றார் வாக்கு மாறாத வல்லமையுள்ள ஆண்டவர். எனவே இந்த நேரத்தில் இறைவனிடம் நம்மை ஒப்பு கொடுப்போம், சரணாபதியாக்குவோம். அவரது பாதத்தில் ஒன்றிணையும் பொழுது நாம் ஆசி பெற்ற பிள்ளைகளாக மாறுவோம், பிறரையும் ஆசி பெற்ற பிள்ளைகளாக மாற்றுவோம். எனவே இந்த இரவு அர்ப்பண செபத்தில் இந்த நாள் முழுவதும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறி, இந்த நாள் முழுவதும் அவரது வியத்தகு காரியங்களுக்காக இறைவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, அகிலத்தை ஒப்பு கொடுத்து, இன்னும் சிறப்பாக இந்த தவத்திருநாட்களில் நாம் மீண்டும் மீண்டும் ஆண்டவரின் ஆசீரை நிறைவாக பெற, ஆண்டவரின் அருளை நமக்கு நிறைவாக இறைவன் வழங்க அருள் வேண்டியவர்களாக நம்மை மட்டுமல்ல இந்த அகிலத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் ஒருத்தல்களோடு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரின் ஆசீரை நிறைவாக பெறுவோம். தூய மார்க் எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 9, இறை திருவசனம் 7. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்குச் செவிசாயுங்கள். எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பார்ந்த மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டு ஆசீரை வழங்கி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் நீர் எமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உமீது நான் கொண்ட பேரன்பு ஒருபோதும் நிலை சாயாது என்ற வார்த்தைக்கிணங்க ஒருபோதும் நிலை சாயாமல் பேணி காக்கின்ற உமது அன்பிற்காக, அருள் மழைக்காக, ஆசீர்வாதத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் வெளியில் சொல்ல முடியாத அத்தகைய ஒரு விதமான அச்சத்தோடும் பயத்தோடும் கலகங்களோடும் புரிந்து கொள்வார் யாருமின்றி தவித்த வேளையில, மகளே மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று கூறி நீ என் பார்வையில் விலையேற பெற்றுள்ளாய், நீயே ஆசியாக விளங்குவாய், நீங்களே என் சாட்சிகள் என்றெல்லாம் எம்மை திடப்படுத்திய உமது ஆசீருக்காக, வாழ்வு கொடுத்த உமது வார்த்தைக்காக, விருந்து கொடுத்த அருமருந்தான உமது தெய்வீக ஆறுதல், வழி நடத்துதல், இறை வார்த்தை அனைத்திற்காகவும் தகப்பனே உமக்கு நன்றி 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 என்று நன்றி பாய் சேர்க்கின்றோம். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேனோ என்று கூறிய ஆண்டவரே, ஒருபோதும் எம்மை நீர் மறக்க மாட்டீர். ஏனெனில் அன்பார்ந்த மைந்தர் இவரே என்று எம்மை பார்த்து இந்த நாளிலே கூறியிருக்கின்றீர் ஆண்டவரே. இந்த நாளின் ஒவ்வொரு திருவழிபாட்டு கொண்டாட்டத்தின் வழியாகவும் நாங்கள் ஒரு மாற்றம், மனமாற்றம் பெற எமக்கு நீர் அழைப்பு விடுத்தீர். அப்படியாக இருக்கும் பொழுது அன்பார்ந்த மைந்தனாக, அன்பார்ந்த மைந்தழாக எம்மை நீர் தேர்ந்தெடுத்தீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இதோ ஞாயிறு கடன் திருநாளாகிய இந்த நாளில் நாங்கள் உமக்கு இந்த நாளை முழுவதுமாக செலவழிக்க எம்மை ஆசிர்வதித்தீர். அந்த அருளான நேரங்களுக்காக, ஆசிரை கொடுத்த நேரங்களுக்காக, இரக்கத்தை பொழிந்த மாபெரும் நேரங்களுக்காக உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரத்திலும் கூட ஒரே குடும்பமாக உமது பாதத்திலே அமர எமக்கு நீர் வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றீர். இந்த நாள் முழுவதும் நீர் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூற இந்த நேரத்தை எம்மை புடமிட்டு ஆசிர்வதித்திருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் வெளியில் சொல்ல முடியாத, எண்ண முடியாத பல்வேறு காரியங்களை உம் திரு பாதத்திலே அர்ப்பணித்து நாங்கள் வேண்ட, அவை அனைத்தையும் எண்ணி நன்றி கூற, உம்மிடத்தில் எங்களை நாங்களே முழுமையாக ஒப்பு கொடுக்க நீர் கொடுத்த இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கே 2-3 பேர் என் நாமத்து நிமித்தம் ஒன்று கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று கூறிய ஆண்டவரே, இதோ குடும்பமாக, தனியாக, இருவர் மூவராக இணைந்து உமது வார்த்தையின் பிரசன்னத்தின் கீழ் அமர்ந்திருக்கின்ற எங்களது ஜெபங்கள், மன்றாட்டுகள், விண்ணப்பங்கள், நன்றி அறிதல்கள் இவை அனைத்தையும் ஏற்று எமக்கு இந்த இரவு நேரத்தில் உமது ஆசீரை பொழிந்து கொண்டிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். பல்வேறு தேவைகளின் நிமித்தம் எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மகப்பேற்றை உண்டாக்கிய நான் அதற்கான பேறுகளை தடை செய்வேனா என்று கூறியவர குழந்தை பாக்கியத்திற்காக இறைஞ்சுகின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். திருமண தடை நிமித்தம் எனக்கு ஒரு நல்ல பொன் கிடைக்கவில்லையே, நல்ல ஆண் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் தகுந்த வேளையில் ஆண்டவர் உமக்கு பதிலளிப்பார் என்ற வார்த்தைக்கிணங்க தகுந்த மணப்பெண்ணை, தகுந்த மணவாளனை கொடுத்து அவர்களது வாழ்வில இன்பத்தை அருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்னும் அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். படித்துவிட்டு வேலை இல்லாமல் ஒரு நிரந்தர வேலை நமக்கு கிடைக்குமா என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளின் கண்களில் உள்ள கண்ணீரை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. பல்வேறு விதமான தேர்வுகளின் பொருட்டு நான் இந்த அலுவலகத்தில் ஈடுபடுவேன், வேலையில் ஈடுபடுவேன் என்று நம்பிக்கையோடு இருக்கின்ற பிள்ளைகளையும் அவர்களது உழைப்பினையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பு தகப்பனை, இந்த நாட்களில அரசு பொதுத் தேர்வை சந்தித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் இன்னும் எழுத இருக்கின்ற பிள்ளைகளையும் அதற்காக ஏக்கத்தோடு தயாரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை நீர் அன்பார்ந்த மகனாக மகளாக ஏற்று இந்த நாட்களில் நற்சுகத்தால் பேணி பாதுகாத்து காத்தருள வேண்டுமாய் உம்மிடத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவை முழுவதுமாக ஆசீர்வதித்து எங்களை காத்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிகுந்த நாமத்திலே அர்ப்பணித்து செபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.